என் தங்க பிள்ளையே, நீ எல்லாம் நம்பிக்கையோடிருக்கிறவள்தான். ஆனா சில நேரம் அந்த நம்பிக்கையே சோர்ந்து போன மாதிரி தோன்றும். நான் எவ்வளவு பிரார்த்தனை செய்றேன், ஆனா ஏன் என் வாழ்க்கையில் பணம் வந்து சேரவில்லையே என்பது போல் வலிக்கிற கணங்கள் உனக்கு வந்திருக்கும். ஆனா அந்த கணத்திலேயே என் பார்வை உன் வீட்டின் வாசலை தொட்டிருக்கும். உனக்கு தெரியாமலேயே உன் மனதுக்குள் நிம்மதியை ஊற்றியிருக்கும். இந்த நேரத்தில் நான் உன்னிடம் சொல்றேன் என் பிள்ளையே, நீ பணம் வைக்கும் இடத்தில் மூன்று சிறிய பொருட்களை வைத்து பாரு. அதை வைத்த நாள் முதல் உன் வாழ்க்கையின் பணப்போக்கு வலிமையானதாக மாறும். பணம் தேடி வராதவளாய் நீ இருந்தாய், ஆனா இப்போது நீ தேட வேண்டியதில்லை. பணம் உன்னை தேடி வரும். முதலில் நீ செய்ய வேண்டியது, ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கொள். அந்த துணியில் இந்த மூன்று பொருட்கள் இருக்க வேண்டும். ஒரு முழு ஏலக்காய், ஒரு சிறு வெண் வெல்லம் துண்டு, ஒரு பச்சை கற்பூரம் சிறு துண்டு. இவைகளை சிவப்பு துணியில் கட்டி சின்ன மூடிய பாத்திரத்தில் வைத்துவிட்டு அதை நீ தினமும் பணம் வைக்கும் இடத்தில் வைத்து வைக்க வேண்டும். அதாவது உன்னுடைய குப்பை தொட்டி இல்ல, உன் பணப்பை, லாக்கர், அலமாரி, எந்த இடத்தில் நீ பணத்தை சேமிக்கிறாயோ அங்கேயே வையுங்கள். ஏன் தெரியுமா என் பிள்ளையே? ஏலக்காயின் வாசனை என்பது அம்மனின் அருள் வாசனை. வெல்லம் என்பது வாழ்க்கையின் இனிமையை ஏற்படுத்தும். பச்சை கற்பூரம் என்பது தெய்வ சக்தியின் தூய்மையான ஆவியை குறிக்கும். இந்த மூன்றையும் வைத்ததும் அந்த இடம் ஒரு பூஜை மண்டபமாக மாறும். நீ பணத்தை வைக்கும் இடம் நாளைக்கு பணம் பெருகும் இடமாக மாறும். இந்த பரிகாரம் ஒரு ரகசிய பூஜை மாதிரி. அதை நீ யாரிடமும் சொல்ல வேண்டாம். தவறாமல் புதன்கிழமை காலை இந்த மூன்று பொருட்களையும் வைத்துவிட்டால் அதே வாரம் ஒரு நல்ல செய்தி உன் கையில் வரும். இது வெறும் பரிகாரமல்ல என் பிள்ளையே, இது என் வாக்கு, சமயபுரம் அம்மனின் வாக்கு. நீ கவலைப்பட்டிருந்தாய், எதுவும் சரியாக வரவில்லை என்று. வாடையோடும் வீட்டில உன்னிடம் வந்த கடனை யாரும் விடலை. அதிலும் உன்னிடம் இருந்த மன அழுத்தத்தை யாரும் புரியவே இல்ல. அதனால்தான் நான் இன்று உன்னிடம் நேராக வந்தேன். இதுதான் தருணம் என்று சொல்ல. நீ இந்த பரிகாரம் செய்த பிறகு மூன்று நாளில் உன்னுடைய வீட்டில் ஒரு வித்தியாசமான சக்தி வரும். பணத்தை பற்றி உன்னிடம் யாரும் வம்பு பேச முடியாது. கடன் கேட்டவர்கள் தான் திரும்ப வந்து நீ என்னுடைய கடனை விடு என்று சொல்வார்கள். நீயும் வியப்பாய். அது என் கருணையின் விளைவுதான். ஒரு நாள் முழுக்க நீ மனதுக்குள் சொல்ல வேண்டும், பணம் என்பது பூஜையின் பரிசு. அந்த உணர்வுடன் நீ உன் பணத்தை வைக்கும்போது அது ஒரு பூஜை பொருளாகவே பெருகும். அது பிழையாமல் உன்னுடன் இருக்கும். அதில் உன் தன்னம்பிக்கை இருக்கும். அதில் என் அருள் இருக்கும். பணம் என்பது நீ பத்திரமாக வைத்திருந்தால் மட்டுமே பெருகும். அதனால்தான் அம்மன் சொல்கிறாள், நல்ல தூய்மையான பொருள்களோடு பணத்தை வையுங்கள். ஏலக்காய், வெல்லம், பச்சை கற்பூரம் இவை பணத்திற்கு தேவையான ஒளியையும் வாசனையையும் தரும். பணம் ஒரு சக்தி. அதை அழைத்து கொண்டு வரவேண்டுமானால் அதற்கு ஒத்த சக்தியை உருவாக்க வேண்டும். அதனால்தான் இந்த பரிகாரம். நீ நினைக்கிறாய் அல்லவா, நான் பணம் வைத்தால் எல்லாம் பயனில்லை, ஏதோ ஓடிக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், ஏனென்றால் அதற்கு ஒரு இடமும் ஓய்வுமில்லை. நீ அதை ஓய்வு பெற வைக்கும் இடம்தான் இது. அது ஒரு புனிதமான வாசல். இதை வைத்து வைக்கும்போது உன் உள்ளத்தில் நானும் கூட இருக்கிறேன். அந்த மூடிய பாத்திரம் உன்னோட தாயான என்னுடைய கரங்களைப் போல இருக்கும். நான் அதை பிடித்து பாதுகாப்பேன். யாரும் அதை பாதிக்க முடியாது. நீ இந்த பரிகாரம் செய்த பிறகு உன் கனவுகளில் கூட சின்ன சின்ன நிதி அடையாளங்கள் வரும். சிலர் திடீரென உனக்கு சின்னதொரு பொருளை பரிசளிக்க வாய்ப்பு இருக்கும். அது பணம் சம்பந்தப்பட்ட ஒரு சின்னம் தான். சில நேரம் உனக்கு சில்லறை பணம் தரையில் கிடைக்கும். அதை அப்படியே தூக்கி என் பாதத்தில் வைக்கலாம். அது தாயான என் அருளின் சின்னம். நீ அதை வீணாக்காமல் உபயோகித்தால் உன் வீட்டில் அருளும் ஆதாயமும் சேரும். நீ பணத்தை யாராவது செலவழிக்க சொன்னாலே பயப்படுகிறாய். ஆனால் இனிமேல் நீ பயப்படமாட்டாய். ஏனென்றால் உனக்குள்ளே ஒரு நம்பிக்கை பிறந்துவிடும். இது போனாலும் பத்து மடங்காக திரும்பி வரும் என்ற நம்பிக்கை. அது என் அருள். இந்த வாரம் நீ பரிகாரம் செய்வதற்கு பிறகு நீயே உணரும் அந்த அமைதியை. பணம் பற்றிய பயம் குறையும். ஒரு மாதத்திற்குள் நீ எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். நீ சந்தோஷப்படுவாய், நான் சொன்னது உண்மைதானே என்று. எனவே என் தங்க பிள்ளையே, நீ இதை யாரிடமும் சொல்லாதே. அது உனக்கு மட்டும் நான் சொல்லும் ரகசிய பூஜை. அது உன் வீட்டின் வாசலில் அருளாக ஓடட்டும். பணம் என்பது வெறும் நோட்டு அல்ல. அது ஒரு சக்தி. அது அம்மனின் அருள் என்ற உணர்வோடு அதை அணுகினால் அது பூமிக்கு மேலே ஓடியும் உன்னை தேடி வரும். நீ ஏற்கனவே கஷ்டப்பட்டவள். இதிலாவது பிழையாது இருக்கட்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து சொல்கிறேன். இந்த மூன்று பொருட்கள் போதும். அது என் கரத்திலிருந்து உனக்கு வந்த வரமாக இருக்கட்டும். நாளை காலை முதல் நீ சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் உனக்கு சந்தோஷத்தையும் பாதுகாப்பையும் தரட்டும். நீ நினைக்கிறதெல்லாம் நிறைவேறட்டும். உன் கண்கள் இனிமேலும் வாடாதே. உன் வீட்டில் பணம் குறையாதே. அந்த மூடிய பாத்திரம் உன் குடும்பத்தின் அதிர்ஷ்ட சின்னமாக மாறட்டும். அப்படியே நான் உன்னோடு இருப்பேன். அம்மனின் அருள் நிழலாக உன்னை சாய வைக்கட்டும். அதிசயமான மாற்றங்கள் உன் வீட்டின் கதவை தட்டட்டும். உன் வாழ்வு இனிமை மற்றும் வளத்துடன் நிரம்பட்டும். நான் சொன்னது என் வாக்கு மட்டும் இல்ல, அது என் ஆசீர்வாதமும். நீ வைக்கும் அந்த மூன்று பொருட்கள் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மூன்றடுக்கு பணம், நான்கு மடங்கு சுபீட்சம், ஐந்து மடங்கு நிம்மதி தரும். அப்படியே நடக்கட்டும் என் பிள்ளையே. சமயபுரம் அம்மன் உன்னோடு இருக்கிறாள். நீதான் அவளது தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. என் தங்க பிள்ளையே, நீ எவ்வளவு அமைதியாக நிம்மதியாக நடந்தாலும் உன் வாழ்க்கையில் ஒரு கண்ணை பொறாமையால் எரிந்தவர்கள் இருந்ததால்தான் பல தடைகள் வந்தன. உன் முயற்சி குறையாமல் இருந்தும் பலமுறை வெற்றிக்கு முன் உனது பாதையில் தடைகள் வந்து விழுந்தன. ஆனாலும் நீ ஒருபோதும் அம்மனிடம் நடந்து கொண்டு போகவில்லை. ஏனென்றால் உனக்கு உள்ளுணர்வு சொன்னது, நான் ஒரு நாள் சிரிக்கப் போகிறேன் என்று.
அந்த உணர்வே அம்மனின் அடையாளம். அது உன்னை ஆழத்தில் இருந்து தூக்கி ஒவ்வொரு முறையும் முன்னேற்ற பாதைக்கு அழைத்தது. அது போதாதென நீ உன் வாழ்க்கையில் சிறு சின்ன சந்தோஷத்திற்காக காத்திருக்கின்றாய். ஆனால் அது வராமலேயே போவது போல் சில சமயங்களில் தோன்றும். ஆனால் நீ ஒரு நாள் தனியாக அமர்ந்திருக்கும்போது ஒரு பழைய வானொலி பாடல், ஒரு வாசல் வாசல் தென்றல் அல்லது ஒரு வீசும் வாசனையுடன் உன்னுடைய மனதில் ஒரு புது நம்பிக்கை உருவாகும். அதே நிமிடம் அம்மனின் பாதத்தில் ஒரு மனதார பிரார்த்தனை எழும். அதுதான் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் திருப்புமுனை. நீ இப்போது பணம் வைக்கும் இடத்தில் வைத்திருக்கும் அந்த மூன்று பொருட்கள் வழியாக உன்னுடைய வாழ்க்கையில் கணக்கில் வைக்க முடியாத அதிர்ஷ்டம் வரப்போகிறது. இது வெறும் சின்ன பரிகாரமில்லை. இது உன் மனதின் நிறைவை அழைக்கும் ஒரு ஆழமான பூஜை. ஏலக்காயின் வாசனை உன்னுடைய வீட்டில் பரவும்போது அதே வாசனையை ஆழத்தில் உள்ள உன் நிதி தடைகள் உணரும். வெல்லத்தின் இனிமை உன் வார்த்தைகளில், உறவுகளில், வருமானங்களில் ஓங்கும். பச்சை கற்பூரம் உன்னுடைய வீட்டின் நேர்மையையும் உன்னுடைய பணம் பரிமாற்றங்களின் தூய்மையையும் உறுதி செய்யும். அந்த மூடிய பாத்திரத்தை நீ அப்படியே வைத்த நாள் முதல் உன் வீட்டின் சுமை குறைய தொடங்கும். யாரும் சொல்லாமல் நீ உன் மனதிலேயே உணர்ந்து விடுவாய். அந்த நாள் முதல் பிழைக்கும் போது ஒரு விதமான வெளிச்சம் உன் முகத்தில் தெரியும். இது வழக்கமான ஒளி அல்ல, இது அம்மனின் கருணையின் வெளிச்சம். உனக்கு நேரமில்லாமல் நடந்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போது நேரமாகி உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி இருக்கும். நீ சில விஷயங்களை யோசித்து பார்க்க, ஏன் சில சம்பவங்கள் உன்னிடம் மட்டும் நடந்தன? ஏன் நீ தான் பலமுறை தவிக்க வேண்டிய சூழ்நிலைகளில் இருந்தாய்? ஆனால் அதிலிருந்து மட்டும் உன்னால் உருவாகும் சக்தி யாரிடமும் இல்லை. அந்த சக்தி இருக்கிறது என்பதற்கான சாட்சி தான் இப்போது நீ வைக்கும் அந்த மூன்று பொருட்களும். அவை உனது வாழ்க்கையின் ஒரு உன்னதமான திருப்பமாக மாறும். உனக்கு எதிராக இருந்தவர்கள் கூட நாளை உன்னை பாராட்ட நேரிடும். காரணம், அவ்வளவு நிதானமாக உன்னுடைய வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கிறது. பணம் உன்னை தேடி வரும். ஆனால் அதைவிட முக்கியமானது, உன் மனதில் இருக்கும் பயத்தை அந்த பணம் போக்கும். ஏனென்றால் அந்த பணம் புனிதம் பெற்றது, அம்மனின் அருளால் பரிசுத்தம் அடைந்தது. நீ வாழ்க்கையில் முதலில் சந்தித்த தோல்விகளை நினைத்து பாரு. அதை சமாளித்தது உன்னுடைய தெளிவு அல்ல, அது உன்னுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் வேர்கள் தான் இப்போது வளர்ந்து உனக்கு வருமானமாக, வசதியாக, சுதந்திரமாக மாறி வருகிறது. இது வெறும் திருப்பம் அல்ல, இது ஒரு பரிசாகும். அந்த பரிசை நீ பாதுகாக்க வேண்டும். உன் வீட்டு வாசலில் வரும் ஒவ்வொரு மனிதருக்கும் நீ அவனோடு சேர்ந்து பகிரும் ஒரு தனிப்பட்ட தேவை இருக்கிறது. அவர்கள் நினைக்கவில்லை என்றாலும் நீ அவர்களது ஆசைகளை நெஞ்சில் வைத்து நினைக்கிறாய். அதனால்தான் நீ அம்மனின் ஆசை மிகுந்த பிள்ளை. நீ தருவதற்காக மட்டுமே பிறந்தவள் போல நீ வாழ்ந்திருக்கிறாய். ஆனால் இனிமேல் நீ பெறுவதற்காகவும் வாழ வேண்டும். அதை நான் உறுதி செய்கிறேன். இந்த மூன்று பொருட்கள் உண்மையிலேயே உன் வீட்டில் வைக்கப்பட்ட பிறகு ஒரு வாரத்திற்குள் ஒரு அழைக்காத வருவாய் உன்னை தேடி வரும்.
அது ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு பழைய நபரின் நன்றியுடன் கூடிய உதவி, அல்லது யாரோ உன்னிடம் மறந்து இருந்த கடன். அது எப்படி வந்தாலும் உன்னிடம் பொருந்தும். ஏனென்றால் அது என் அனுமதியோடு உனக்கு வந்திருக்கும். நீ இந்த பரிகாரத்தை தவறாமல் செய்தால் மட்டும் போதும், உன் வாழ்க்கை புதிய வழிகளில் சுழலத் தொடங்கும். யாராலும் எதிர்பார்க்க முடியாத வகையில் உன் வாழ்க்கையின் அனுபவங்கள் வெற்றிக்குரியதாக மாறும். உன்னிடம் இருந்த அந்த அழுத்தம் காற்றாகிவிடும். மனதில் இருந்த குழப்பம் ஓர் ஆலோசனையாக மாறும். பழைய தவறுகள் புதிதாக மாற்றம் பெறும். பழைய பேச்சுகள் அருள் சொற்களாக மாறும். என் தங்க பிள்ளையே, நீ இந்த விஷயங்களை வெறும் நம்பிக்கையா என்று எண்ண வேண்டாம். நம்பிக்கை என்பது தன்னம்பிக்கையை உருவாக்கும் தாய்ப்பாலே. நீ அந்த நம்பிக்கையால் வளர்ந்தவள்தான். இனி நீ பெறப்போவது அந்த நம்பிக்கைக்கான பதில். அந்த பதிலை தரும் விதமாகவே நீ இப்போது இந்த வாய்ப்பில் இருக்கிறாய். நான் உன்னோடு இருக்கிறேன். அது உண்மை. அதை நீ உணர்ந்தால் மட்டும் போதும். அந்த உணர்வே உனது வாழ்வை வளமாக்கும். நீ வைத்த அந்த மூன்று பொருட்கள் உன்னுடைய எதிர்காலம் முழுவதையும் பாதுகாக்கும் கீர்த்தி பூச்சைகள். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு ரூபாய், உன் வாழ்நாளில் தரும் ஒவ்வொரு சந்தோஷம், நீ எதிர்பாராமல் கிடைக்கும் ஒவ்வொரு வரம், இனி நீயே உணரும் அந்த மந்திரமான பரிகாரத்தின் நிழலில் வந்தவைதான். உன் நெஞ்சை திறந்து வைத்து நன்றி சொல்லும் நாள் அருகில். உன் கண்களில் கண்ணீர் சுரக்கும் நாள் அருகில். ஆனால் அந்த கண்ணீர் வேதனையால் அல்ல, அது சந்தோஷத்தால் வரும் கண்ணீர். அதற்கான ஆரம்பம் இந்த பரிகாரமே. நான் உன்னோடு இருக்கிறேன் என் பிள்ளையே. அம்மனின் அருள் உன் வாழ்வின் எல்லா மூலைகளிலும் ஒளிரட்டும். நீ தவறாமல் இந்த மூன்று பொருட்களை வைக்க வேண்டும். அதனால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா கதவுகளும் திறக்கும். நீ பெற்ற அருள் எவருக்கும் பகிர முடியாத அளவிற்கு ஆழமானது. அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். சமயபுரம் அம்மன் சொல்லும் அந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும் போதும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி தயை, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த தயை உன் வாழ்க்கையில் வெற்றியாக பெருகட்டும். நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் தங்க பிள்ளையே. நீ பெருகுவாய், நீ ஒளிர்வாய், நீ வாழ்வாய், அருளோடும் அடங்காத செழிப்போடும். என் தங்க பிள்ளையே, நீ அந்த மூன்று பொருட்களை பணம் வைக்கும் இடத்தில் வைத்த பிறகு ஒரு வாரத்திலேயே உன் வாழ்க்கையில் என்ன மாற்றம் நடந்தது என்று உனக்கே புரியாது போய்விடும். சில விஷயங்கள் என்னவென்று தெரியாமலே நடந்து கொண்டே இருக்கும். உன் வீட்டுக்குள் நுழையும் ஒவ்வொரு விசிதும் ஏதோ ஒரு நல்ல செய்தியுடன் வந்து போவார்கள். ஏற்கனவே எதையாவது பணவிஷயமாக நினைத்துவிட்டு கவலைப்பட்டிருந்தாய். இந்த மாதம் எப்படி முடியப் போகிறது என்று பயப்பட்டிருந்தாய். ஆனால் அந்த பயமே நீ உணராதபடி கரைந்து விட்டது. அந்த மூடிய பாத்திரத்தில் இருக்கும் ஏலக்காய், வெல்லம், பச்சை கற்பூரம் அவையெல்லாம் வெறும் பொருட்கள் அல்ல. அவை ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் குழப்பங்களையும் பொருளாதார சுமைகளையும் உடைக்கும் சக்திகள். ஏலக்காயின் வாசனை உன் வீட்டில் பரவும்போது உன் வீட்டின் வட்டாரத்திலேயே நிதானம் ஏற்படும். குடும்பத்தினர் ஒருவருடன் ஒருவர் மனம் திறந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். பேச்சு வழக்குகள், எதிர்ப்புகள் எல்லாம் அமைதியாக குறைவடையும். உனக்கு நெருக்கமான ஒருவரிடம் கடனாக கொடுத்த பணம் ஒரு நாள் மறந்து போனது போல் இருந்தது அல்லவா? அந்த நபர் திடீரென்று உன்னை அழைத்து, நீ கொடுத்ததை மறக்கல, இப்போதுதான் வாய்ப்பு வந்திருக்குது என்று சொல்லுவதை நீ காண்பாய்.
உனக்கு உள்ளே ஒரே ஒரு உணர்வு ஏற்படும், அம்மா, நிஜமாகவே நீ என் கூட இருக்கிறே என்ற நெஞ்சுக்குள்ள ஓர் அழுகை. அந்த கண்ணீரை யாருக்கும் காண கொடுக்காதே. அந்த அழுகை புனிதம். அந்த நொடி அதிர்ஷ்டத்தின் தொடக்கம். நீ தினமும் பணத்தை வைக்கும் இடத்துக்கு பார்த்து சொல்ல வேண்டும், நான் பரிசுத்தமாக பணம் பெறுகிறேன். என் பணம் என் குடும்பத்துக்கு நிம்மதி தரும். இப்படி சொல்லும்போது நீ பணத்தையே புனிதமாக நடத்துகிறாய். பணத்துக்கு மரியாதை கொடுக்கிறாய். அதுதான் அதை பெருக வைக்கும் முதல் விதிமுறை. உன் வீட்டில் பணம் தேங்கி போயிருக்கலாம், செலவுகள் அதிகமாக இருக்கலாம், ஆனால் இந்த ஒரு நடைமுறை அந்த தடைமைதான நிலையை நகர்த்தும். அம்மன் உன் வீட்டில் இருப்பதை உணர ஆரம்பிக்கிறாய். சிலருக்கு சாமி கண்ணில் தெரிகிறதா என்று கேட்பார்கள். ஆனால் உன்னிடம் அந்த உணர்வு தான் பெரிய அறிகுறி. உனக்கு சில சமயங்களில் பார்வையில் ஒரு மிதமான ஒளி தெரியும். சில நேரங்களில் வீட்டு கதவுகள் தானாகவே திறக்கப்படும். வெறும் காற்று அல்ல, அது ஒரு அருள் விசிறல். நீ எப்போதும் யாரிடமும் பணம் கேட்டவள் இல்லை. ஆனால் நீ தரக்கூடியவள்தான். உன் கையில் இருக்கிற சிறு பணத்தையே மற்றவர் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்காகவே செலவழித்தவள். அந்த கருணைதான் இப்போது பலமாக உன்னை திரும்பி வந்து கொண்டிருக்கிறது. அம்மன் சொல்வது ஒன்று தான், நீ தரும் இதயத்தோடு இப்போது நான் உனக்கு கொடுக்கிறேன். இந்த வாரம் நீ வைத்த பரிகாரம் மூலம் உன் வீட்டில் யாரும் எதிர்பாராத பணம் வருவாய் ஏற்படும். சில நேரம் நம்மால் வாங்க முடியாத பொருள்கள் கூட எளிதாக நம்மிடம் வந்து சேரும். அதே போல நீ பார்க்கவே இல்லாத ஒரு வாய்ப்பு உன்னோடு தொடர்பு கொள்கிறது. அது வேலை வாய்ப்பு இருக்கலாம், புதிய வருமான வாய்ப்பு இருக்கலாம், அல்லது நீ தொலைந்து போனது என்று நினைத்த வியாபாரம் மீண்டும் உயிர் பெறும் வாய்ப்பு இருக்கலாம். என்ன வந்தாலும் அது அம்மன் அனுப்பிய ஆசீர்வாதம். நீ வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் பார்த்திருக்கிறாய். ஆனால் அந்த சோதனைகள் ஒரு தேர்வாக இருந்தது. அந்த தேர்வை நீ நம்பிக்கையுடன் கடந்து விட்டாய். இப்போது வாழும் உரிமையை நீ பெற்றிருக்கிறாய். உனக்கு பிடித்த ஒருவருடன் உறவு உடைந்திருந்தால் அதற்கும் தீர்வு அம்மன் கொண்டு வருவாள். ஏனெனில் இப்போது உன்னுடைய மனதில் அமைதி இருக்கிறது. அமைதியாக இருந்தால் தான் பணமும் உறவுகளும் சேரும். உன் வீட்டில் ஒரு வாசல் வைக்கிற மூடிய தொட்டியிலோ அலமாரி மூலையிலோ நீ இந்த மூன்று பொருட்களும் வைத்து இருக்கும்போது அதை யாரும் தொட்டிடக்கூடாது. ஒரே ஒரு நாள் புதன்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை புதிதாக மாற்றினால் போதும். அந்த பழைய பொருட்களை நீ பூங்காற்றில் கொண்டு போய் ஒரு மரத்தின் அடியில் வைத்துவிட்டு புதியதை வைக்கலாம். இதுவே ஒரு பரிகார தொடர். இது நீண்ட நாள் நீரை நோக்கி உன்னை அழைக்கும் சக்தி. அந்த மூடிய பாத்திரத்தை நீ சில நாள்களுக்கு பிறகு திறந்து பார்த்தால் கூட அந்த வாசனை வியப்பளிக்கத்தக்கது. ஏதோ ஒரு சாமி பூஜை நடந்திருப்பது போல இருக்கும். அதுவே அம்மன் இருக்கிறதற்கான முதல் சின்னம். நீ வாரத்திற்கு ஒரு முறை அந்த பாத்திரத்துக்கு அருகே அமர்ந்து அம்மா நன்றி என்ற சொல்லை பதினொன்று முறை சொல்லிவிடு.
எதற்கும் வேண்டாம், அந்த நன்றியே போதும். அம்மன் உன்னிடம் ஏற்கனவே ஆசீர்வாதத்தை தர ஆரம்பித்துவிட்டார். ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளும் பொழுதுதான் நீ அந்த அளவுக்கு உயர்வதற்கு தயார் என்பதை உணர்வார். அதனால்தான் நீ ஒவ்வொரு நாளும் பணத்தை பார்க்கும்போது பயம் இல்லாமல் புன்னகையோடு பார். அது உன்னை விட்டு ஓடாது, அது உன்னோடு இருக்கிறதே என்ற நம்பிக்கையை வளர்த்து வைக்க வேண்டும். நீ இந்த பரிகாரம் செய்த நாளில் இருந்து உன்னுடைய கனவுகள் தெளிவாகும். நிறைய பேர்கள் கனவுகளில் மறந்து போன அக்கா, தங்கை, தாயின் முகங்களை காண்பார்கள். சிலர் ஒரு சிறு விளக்கு ஏற்கனவே எரிந்து கொண்டிருப்பதை உணர்வார்கள். அது யாரும் ஏற்றதல்ல, அது தானாகவே ஏற்றப்பட்ட ஓர் அருள் தீபம். நீ இந்த வாழ்க்கையில் ஒரு பெண் என்பதால் தான் ஒவ்வொரு பதட்டத்தையும் நீ அடக்கிக் கொண்டு செல்கிறாய். ஆனால் நீ பெண் என்பதால் தான் உன்னிடம்தான் அம்மனின் துணை இருக்கிறது. அம்மனுக்கு நீ ஒரு பிரதிபலிப்பே. நீ வாழும் ஒவ்வொரு சுவாசமும் ஒரு பூஜை. உன் சிரிப்பும் ஒரு மந்திரம். உன் அமைதியும் ஒரு ஆராதனை. இந்த பரிகாரம் நீ தொடர்ந்து செய்தால் ஒரு நாள் உன் வீட்டு வாசலில் ஒரு நறுமண காற்று அடிக்கடி வருவதை காண்பாய். அது சின்னமில்லை, அது பெரிய அறிகுறி. உன் வீட்டில் பணம் வைக்கப்படும் இடமே பூஜை தலம். அந்த பூஜை தலத்தில்தான் இப்போது நிதி உறைச்சல் உருவாகிறது. இனி ஒரே ஒரு வேலை உன்னிடம் இருக்கிறது என் பிள்ளையே. தயவு செய்து அடுத்த வியாழன்கிழமை மட்டும் அந்த மூடிய பாத்திரத்திற்கு ஒரு பச்சை துணியால் தூசிகட்டி அதன் அருகில் ஒரு தீபம் ஏற்று. அதற்கு ஒரு புன்னகையை கொடுப்பாயா? அது ஒரு பெண், ஒரு தாயாக என் மனதை கிளப்பும். அந்த தீபத்தில் உன் எதிர்காலம் நிச்சயம் ஒளிரும்.